ஆட்சியாளர்கள்ல நிர்வாகிகள்ல இருந்து நீதிமான்கள்ல இருந்து புத்தகங்கள் தான் அவர்களை துணை செய்கிறது. சிலப்பதிகாரம் அறியாம நீதி வழங்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இருபக்க நியாயமும் கேட்டு செயல்படணும் அப்படி என்ற உணர்த்தியது சிலப்பதிகாரம். உடன் பிறந்த சகோதரனா இருந்தா கூட பரவாயில்ல, தப்புனா கூட நிக்காத அப்படின்னு சொல்லி கொடுத்த புத்தகம் தான் ராமாயணம். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். புத்தகங்கள் நம்மை பல விதமாக பலவாரியாக சிந்திக்க வைத்திருக்கிறது என்று சொன்னால், விருந்தோம்பலை நேசித்து வாசிப்பவர்கள் என்ன தெரியுமா பண்ணுவாங்க? உணவை பிறருக்கு கொடுத்து விட்டு அவர்கள் சாப்பிடுவதில் மகிழ்ச்சி அடைகிறார்களே, அதுதான் தமிழ் சமூகம் நமக்கு கற்றுத் தருகிறது. வறுமையிலும் செம்மையாக வாழ்வது, செல்வ செழிப்போட பணிவா இருக்குது, எவ்வளவு பெரிய நிலை அடைஞ்சாலும் பணிவை விட்டு கொடுக்காமல் இருப்பது, உயிர் போகும் நிலையில கூட கௌரவத்தை பிடித்து இருப்பது அப்படின்றது ஆங்கில கலாச்சாரம் நமக்கு சொல்லித்தருதுன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா நம் மொழியான தமிழ் மொழி அதை ஒவ்வொரு இடத்திலும் உணர்த்துகிறது என்பதுதான் நிதர்சனம். மாமேதைகள் வீட்டுக்கு போனா வீட்டுக்கு ஒரு லைப்ரரி வச்சிருப்பாங்க. அழிவு வராம நம்மளை நாமே காக்கணும்னா, அறிவு மேம்படணும்னா புத்தகம் நிச்சயமாக விளக்கேற்றும் ஒரு கருவியாக இருந்திருக்கிறது. பொன்னியின் செல்வன் புத்தகத்தை படிக்கும் பொழுது அவங்களோட காட்சிகள் சித்தரிப்பும் கற்பனை வளமும் திறனும் என்ன சொல்லுது, நந்தினியை அழகா வர்ணிக்கிறாங்க. அப்படி வர்ணனை செய்யும் பொழுது நந்தினியை பார்க்கணும் போல இருக்குல்ல, அப்ப அத்தகைய சிறப்புமிக்க எழுத்தை தந்தார் கல்கி நமக்கு. அதே மாதிரி வாசிச்சுட்டு போயிட்டே இருக்கும் பொழுது திடீர்னு ஆதித்ய கரிகாலன், அப்போ அவரோட வீரம் இப்படி இருக்குமா, அவரோட வீரத்தை இவ்வளோ அழகா வர்ணிக்க முடியுமான்னு கேட்டால் எழுத்துகளால் மட்டும்தான் அதை செய்ய முடியும், அது புத்தகங்கள் வாசிப்பால் மட்டும்தான் நமக்கு கிடைக்கிறது அப்படின்னு சொன்னா நிறைய அந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். படிக்கும் பொழுது வாழ்க்கையின் தத்துவத்தை நாம் உணர்கிறோம், வாழ்க்கையின் தாத்பரியம் நமக்கு புரிகிறது. உலகத்திலேயே மிகப்பெரிய நூலகம் எங்க இருக்குன்னு யாருக்காவது தெரியுமா? நிச்சயமா தெரிஞ்சிருக்கும், நம்ம வாஷிங்டன் டிசில இருக்கு. சரி, உலகத்தை விடுங்க, இந்தியால எங்க இருக்கு அப்படின்னு தெரியுமா? இந்தியால நம்ம கொல்கத்தால இருக்கு. கொல்கத்தா லைப்ரரியில 2.5 மில்லியன் புத்தகங்கள் அங்கே அடுக்கி வச்சிருக்காங்க. அதே மாதிரி நம்ம சென்னைக்குரிய பெருமை தமிழ்நாட்டில் பெரிய புத்தகாலயம் சென்னையில் தான் இருக்கிறது அப்படிங்கிறது தான். பொழுதுபோக்கிற்கு மட்டும் நம்ம புத்தகம் படிக்கிறோமா அப்படின்னு கேட்டா இல்லை, அது பழுது நீக்கும் கருவியா மாற்றிக்கிறதுக்கும் தான் நம்ம புத்தகங்களை படிச்சுட்டு இருக்கோம். ரசனையோட படிங்க, ரசிச்சு படிங்க, வாழ்க்கையை சுவாசிப்போம், நேசிப்போம், வாசிப்போம். அதுதான் நான் சொல்ல வர்றது. ம.பொ.சி ஐயா சிலம்பு செல்வன்னு சொல்றோம் அவரை. அவர் என்ன பண்ணியிருக்கார், அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, இனிஷியலா அவரோட லைஃப்பை அச்சு கோர்க்கிறதுல ஆரம்பிச்சார். அதாவது பிரிண்டிங் ப்ரெஸ்ல எழுத்துக்களை சேர்ப்போம் இல்லையா, அதுல ஆரம்பிச்சார். அப்படி அதுக்கு வர புத்தகங்களை ஸ்பேர் பண்ணி படிச்சாராம். அதுல அவர் ஞானியானார்னு சொல்றாங்க. புத்தகங்கள் பலரை பலரது வாழ்க்கையை மாற்றி இருக்கிறது.
படிப்பது எப்படி தெரியுமா? பூக்கள்ல தேன் எடுக்கிற மாதிரி. பூக்களுக்கு அது சுகமாக தான் இருக்கும், ஆனால் வண்டுக்கு அது வேலை. அப்படித்தான் புத்தகங்களுக்கு நம்ம படிக்கும் பொழுது சுகமாக தான் இருக்கும், ஆனால் நமக்கு அது வேலையாக நம்ம கன்சிடர் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் நிச்சயமாக அது சுகம் தரும் ஒரு விஷயமாக இருப்பதனால் தான் நம்ம அறிவுத்திறன் மேம்படுகிறது, அறிவுக்கோள் நுண்ணறிவாகிறது. அதே மாதிரி நம்ம தூத்துக்குடியின் மாண்புமிகு ஆட்சியர் வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார். அவர் இருக்கதோ ஒரு கிராமம், அந்த இடத்துல எந்த வசதிகளும் இல்லை, புத்தகங்கள் இல்லை படிக்கிறதுக்கு. ஐஏஎஸ் ஆகணும்னு கோல் வச்சுட்டார், எய்ம் ஃபிக்ஸ் பண்ணிட்டார். அதுக்கு நிறைய உழைக்கணும். ஆனால் எக்கனாமிக் டைம்ஸ் அப்படிங்கிற நியூஸ் பேப்பர் அவரோட கிராமத்தில் கிடைக்கல. அப்போ இந்த மாதிரி தேடி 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 படிக்கும் சுவாசத்தை ஏற்க என்ன பண்ணுவாராம், அந்த பழுது போடுற கடைக்கு போவாராம். அந்த எடைக்கு போட இருக்க பேப்பரை வாங்கி எக்கனாமிக்ஸ் டைம்ஸை படித்து, அதுவும் பழைய பேப்பர், அதை படித்து ஐஏஎஸ் ஆயிருக்கார். அப்போ ஒரு சாமானியன் சக்கரவர்த்தியான கதையாவில் இருக்குது. கண்ணதாசன் ஐயாவிற்கு மிகையாகுமா? கவி அரசர்னே நம்ம அவருக்கு பட்டம் கொடுத்தோம். அவர் அவரை பத்தி அழகா எழுதினார். தான் பெற்ற புள்ளையை ஏன் பெற்றோம் என்று தான் தாய் என்று மாண்டு போனாள், தந்தையும் இப்புள்ளை உருப்படாதென்று தான் தணலிலே வெந்து போனார். ஊன் பெற்று உயிர் கொடுத்த இறைவனும் உயரத்தில் நின்று கொண்டான், உதிரத்தின் அணுவிலே தமிழ் அன்னை மட்டும்தான் உறவாக வந்து நின்றாள் அப்படின்னு எழுதினார். தமிழ் அன்னை ஓட அவர் உறவாடினாரா அப்படின்னு கேட்டா அதுவும் ஒரு விதத்துல சரிதான். ஆனா தமிழே உறவாடிய மேதை என்றால் அது கவியரசர் கண்ணதாசனுக்கு மிகையாகாது. தன்னோட கவிதையால குறைய கூட நிறைய மாற்றினார். அவரோட மனைவிக்கு எழுதினார், செவிகள் பழுதானாலும் தன் சேவை சிறப்பாலே என் கவிகள் பழுதாகாமல் காத்து வந்த ராசாத்தி. பட்டக்கடன் கொஞ்சமல்ல, பரிதவிப்பும் கொஞ்சமல்ல, கெட்ட கதை கொஞ்சமல்ல, கீழ்நிலையும் கொஞ்சமல்ல, இத்தனையும் தாங்கிக் கொண்டு நான் ஏன் வாழுகின்றேன் தெரியுமா? தத்தையவள் என் மனைவியின் தாலிக்கே என்று சொன்னார். செவிகள் பழுதானால அவரோட மனைவியை கூட உன்னாலதான் என்னோட கவிதை இன்னும் நிலைச்சு நிற்குதுன்னு பாடியவர் கவியரசர் கண்ணதாசன். இப்படி கவிதைகள் நம் மனதிற்கு சுவையை ஊட்டுகிறது என்று சொன்னால், தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவை தரும் சிலப்பதிகாரம் அதை ஊனிலே எம்முயிர் உள்ளளவும் நிதம் ஓதி உணர்ந்தும் புருவோமே என்று போற்றத்தக்கது சிலப்பதிகாரம். இன்றும் தமிழர்கள் விரல்களை மீட்டி இன்னிசையை இசைத்து வருகிறார்கள் என்று சொன்னால் அது ஊழலை பாடிய நாட்டிய மங்கை மாதவியின் யாழினால்தான். கானல் சோலையில் மாலை வேளையில் மாதவியின் யாழில் கோவலன் மீட்டியது அவளசுரமா அல்லது மாதவி மீட்டியது அவளசுரமா என்ற கேள்விக்கு தமிழ் புத்தகங்கள் 2000 ஆண்டுகளாக பதிலை தேடிக்கொண்டேதான் இருக்கின்றது. கண்ணதாசன் ஐயாவோட எங்க பாட்டையாவோட பயணம் நீண்டது.
நம்ம புக்கு படிக்கணும்னா பெரிய பெரிய புக்கு தான் படிக்கணும், கதை புத்தகங்கள் தான் படிக்கணும்னு இல்லை. ஏன் அம்புலி மாமா படித்தா கூட உங்களுக்கு அறிவுத்திறன் மேம்படுங்க. சிந்திக்க தெரியாதவனை கூட சிறகடித்து பறக்க செய்யும் புத்தகங்கள் தான் இப்போ நம்ம படிச்சுட்டு இருக்கோம். புத்தகமே ஒரு உறவு. அந்த இமைக்கும் பக்கங்கள், அதோட ஸ்மெல், அதாவது அந்த சுவாசிக்கும் பொழுது அப்படி ஒரு அழகு தெரியுமா? அது ஒரு அதை வந்து அதுக்கு எதுவுமே மிகையாக முடியாது. உயிர் தந்த எழுத்துக்கள் அடங்கி இருக்க கருத்துகள், சின்ன சின்ன சந்தோஷங்கள். அதாவது நம்ம சொல்லுவோம்ல இந்த பாட்டுல, சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பு தானே ஜீவன் இன்னுமே இருக்கு. அந்த மாதிரி சின்ன சின்ன அன்பில் தான் ஜீவன் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சின்ன சின்ன புத்தகங்கள்ல கூட கருத்து கணிப்புகள் அதிகமாக அடங்கி இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். நூல் எப்படி ஆடையில் உள்ள கிழிசல்களை எல்லாம் தைக்குதோ அந்த மாதிரி நாம் படிக்கக்கூடிய நூல்கள் நமது மனதில் உள்ள கிழிசல்களை எல்லாம் தைக்குது. இப்போ ரீசெண்டாக ஒரு வாட்ஸ்அப் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஒரு பையன் அழுக்கு தண்ணியை வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிட்டு இருக்கான். அதில் நல்ல தண்ணி ஊற்ற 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 அந்த தண்ணி கலர் மாதிரி பியூரான வாட்டராக நமக்கு வருது. அந்த மாதிரி தான் மனசில் எவ்வளவோ அழுக்குகள் இருந்திருக்கும். புத்தகங்கள் படிக்க படிக்க அந்த அறிவுகள் நம் உள் சென்று நம்மளோட மனசில் இருக்க அழுக்கெல்லாம் நீக்கி நம்மளை ஒரு தூய்மையான மனுஷனாக மாற்றுது அப்படின்னு ஒரு சயின்டிஃபிக் ரிசர்ச்சில் சொல்லியிருக்காங்க. ஆப்ரஹாம் லிங்கன் என்ன சொல்றார்? நான் இன்னும் வாசிக்காத ஒரு புத்தகத்தை எந்த ஒரு மனிதன் என்னிடம் எடுத்து வந்து தருகிறானோ அவன்தான் என்னுடைய தலை சிறந்த நண்பர் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதே மாதிரி ஜூலியல் என்ன சொல்றார்? 1000 புத்தகத்தை யாரு படிச்சிருக்காரோ அவனை என்கிட்ட வந்து காட்டு, அவர் தான் என்னுடைய வழிகாட்டின்னு சொல்லியிருக்கார். இப்படி உலகத்தில் உள்ள மூலை முடுக்கெல்லாம் நான் போகணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு நூலகத்துக்கு போங்க, அதை விட எதுவுமே அதுக்கு சரியா இருக்காது. உலக வரைபடத்தில் உள்ள மூலை முடுக்குகள் எல்லாம் போக வேண்டும் என்று விரும்புகிறாயா, நீ ஒரு நூலகத்திற்கு செல் என்று டெஸ்கார்ட்ஸ் சொன்னார். வாழ்க்கையை குறித்து நம்மளோட கண்ணோட்டம் முற்றிலும் மாறி வெற்றி எனும் நெடிய பாதையை நோக்கி செல்வதற்கான ஒரு கருவி, ஒரு வெற்றியான ஒரு மிகையான ஒரு கருவினா அது வந்து புத்தகமாக நிச்சயமா இருக்கும். பொக்கிஷம் எல்லாம் கருத்துகளில் புதையல்னு சொல்றோம். இப்போ புத்தகத்தின் கருவி திருக்குறள். 2000 ஆண்டுகளாக தமிழனின் பெருமையை பறைசாற்றிக் கொண்டிருக்கும் நூல் திருக்குறள் என்பது நாம் அனைவரும் அறியத்தக்கது. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவுன்னு அழகா திருவள்ளுவர் ஐயா சொல்லியிருக்கார். தனக்குள்ள புதையலை வச்சுக்கிட்டு ஏன் இவ்வளோ தன்னடக்கத்தோட இருக்கேன்னு புத்தகத்தை பார்த்து ஒரு சிறந்த கவிஞர் கேட்கிறார். இப்படி புத்தகம் வாசிப்பு என்பது நமது மனதை விரிவடைய செய்கிறது, நமது தாட் ப்ராசஸை விசாலமாக்குது அப்படின்னு தான் சொல்லணும்.
வாசிப்பு நம் சுவாசிப்புங்க. மகாபாரதம் நமக்கு பல்வேறு பாடங்களை கற்றுத்தருகிறது. சுற்றி பார்க்கும் பொழுது ஒவ்வொரு இடங்கள்லையும் ஒவ்வொரு கருத்து கணிப்புலையும் நம்ம வாழ்கிற வாழ்க்கையும் மகாபாரதமும் நிச்சயமா ஒன்றுபட்டு இருக்கும். அதாவது எவ்வளோ அநீதி வேணா உங்களுக்கு யார் வேணா இழைக்கட்டும், நீங்க அமைதியா இருங்க, ஒரு நாள் அவங்களுக்கு தண்டனை நிச்சயமா கிடைக்கும் அப்படிங்கிறத உணர்த்துற ஒரு நூல் மகாபாரதம். தர்மம் என்றும் வெல்லும் அப்படின்னு சொல்ற நூல் மகாபாரதம். ஒருவரோட கடமையை செய், பலனை எதிர்பாராத என்பதை கற்றுக் கொடுக்கும் நூல் பகவத்கீதை. உவேசா வந்து என்ன பண்றாரு, ஒரு நாள் ஒரு இளைஞரோட கையை பிடிச்சி படி ஏறுறாரு. அப்போ அந்த இளைஞர் சொல்றார், படி படி அப்படிங்கிறார். அதுக்கு உவேசா சிரிச்சுக்கிட்டே சொல்றார், படி படி, அப்பதான் மேலே போக முடியும் அப்படின்னு சொல்றார். அப்போ ஒரு சின்ன நகைச்சுவையான இடத்துல கூட படிக்கணும் அப்படிங்கிறதோட முக்கியத்துவத்தை உணர்த்தி இருக்காங்கன்னா படிப்பது சுகமா இல்லையா? நிச்சயமா சுகமான விஷயமா தான் இருக்க முடியும். வேண்டாத நடைமுறைகளை எல்லாம் இப்ப பின்பற்றிட்டு வரோம். இந்த நிலையில புத்தகங்கள் படிக்கணுமா, புத்தகம் படிக்கிற பழக்கம் இருக்கணுமான்றது வந்து கஷ்டமான விஷயம்தான். இருந்தாலும் நம் வாழ்வை வளம் பெறச் செய்ய வேண்டும் என்றால் புத்தகம் என்னும் ஒரு கருவி மிகவும் அவசியமான ஒன்றாக இருக்கிறது. வாசிப்பு பழக்கம் வாழ்க்கையை குறித்து நமக்கு ஒரு நம்பிக்கை அளிக்கிறது, சிந்தனையை உருவாக்குறது. பெரும் தலைவர்களோட கதைகள் எல்லாம் நம்மளை ஊக்குவிக்கும் ஒன்றாக இருந்திருக்கிறது. சிறந்த வாழ்க்கை முறை அமைய புத்தகம் வாசிக்கும் பழக்கம் அவசியமான ஒன்று. ஒரு நாட்டின் வளத்திற்கும் பொருளாதாரத்திற்கும் மட்டுமல்ல, நூலாதாரமும் அவசியமான ஒன்று அப்படின்னு தான் எல்லாருமே நினைச்சிட்டு இருக்கோம். கனியிட ஏறிய சுளையும் முற்றல் களையிட ஏறிய சாரும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சு பாகிட ஏறிய சுவையும் நனிபசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர் அப்படிங்கிற வரிகளுக்கு நாங்க வரவேற்புரை வழங்கிய தமிழை அதிகம் நேசிக்கும் திரு நக்கீரன் கோபால் ஐயா அவர்களுக்கு நன்றி. அதுபோல எனக்கு இங்கு வாய்ப்பளித்த தலைவர் ஐயா திரு சேது சொக்கலிங்கம் அவர்களுக்கும் செயலாளர் முருகன் ஐயா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். செயற்குழு உறுப்பினர் அனைவருக்கும், எனது உரையை சுவையோடு கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது நன்றிகள். நன்றி.